வணக்கம். பேரறிஞர் அண்ணாவும் இரண்டாம் உலகப் போரும். இந்த கட்டுரையும் அதே 1942 நவம்பர் 15ஆம் தேதி தான் எழுதியிருக்காரு. இதில் வந்து சோவியத் படைகள் மற்றும் மக்களோட கொரில்லா போர் முறையை பற்றி எழுதியிருக்கிறார். அந்த கட்டுரையின் தலைப்பு சோவியத் கொரில்லா. இப்போ எல்லா நாட்டிலையும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த போர் புரிகிற படை தோத்துருச்சு அப்படின்னா போர் தோத்த மாதிரி தான், அவ்வளோதான், கைப்பற்றிடுவாங்க, நாட்டை போய் கைப்பற்றிடுவாங்க. ஆனால் சோவியத்தில் அது சாத்தியம் கிடையாது அப்படின்னு அண்ணா சொல்கிறாரு. படை தோத்துருச்சுனாலும் போர் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா சோவியத் வந்து கொரில்லா முறையில் தாக்குறாங்க. அவங்க எந்த நேரத்தில் பகல்லையா இரவுலையா எப்படி தாக்குவாங்கன்னே தெரியாது அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்றது உண்மைதான். சோவியத் ரஷ்யா வந்து இரண்டாம் உலகப் போரில் ஜெயிச்சதுக்கு முக்கிய காரணம் வெறும் சோவியத் படைகள் கிடையாது, மக்களும் தான். மக்களே வந்து தாங்களாகவே படைகளாக மாறிட்டாங்க. அதில் வந்து இந்த சோவியத் கொரில்லா முறை வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம எல்லோருக்குமே தெரியும். எடுத்தோடனே ஜெர்மன் வந்து கிட்டத்தட்ட மாஸ்கோவுக்கு ஒரு 100 கிலோமீட்டர் முன்னாடி பிடிச்சிட்டாங்க. ரஷ்யர்லாம் ஊரை விட்டு காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. இனிமேல் இந்த இடம் நமக்கு தான் அப்படின்னு ரொம்ப இருமாப்போட இருந்தாங்க ஜெர்மன் வீரர்கள். ரஷ்யாவில் அதாவது நெப்போலியன் சாதிக்க முடியாத நம்ம சாதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி, ஆனால் ரஷ்யர்கள்லாம் போயிட்டாங்கன்னு சொல்லி நிம்மதியாக இருக்க முடியல. போன மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒளிஞ்சிருக்காங்க. ஒளிஞ்சிக்கிட்டு கொரில்லா முறையில் தாக்குதல் செய்கிறாங்க, ராணுவ வீரர்களுக்கு உதவி செய்கிறாங்க. கடந்த காணொலிகளில் ஒரு காணொலியில் பார்த்தோம், ஜோயா அப்படிங்கிற ஒரு பெண் வந்து எப்படி உதவி செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம். அவங்களோட தியாகத்தை பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி சோவியத் மக்களே வந்து ஜெர்மனை வந்து ஜெர்மனியர்களை ஓட ஓட விரட்டணும்னு சொல்லி உறுதியாக இருக்காங்க. அதற்காக கொரில்லா முறையில் போர் செய்கிறாங்க. சோவியத் கொரில்லா போரை சொல்லணும்னு சொன்னால் எந்த அளவுக்கு சொல்லணும்னு சொன்னால் ரொம்ப தூரம் வந்துட்டாங்க. ஜெர்மனிலேருந்து ரஷ்யாவுக்கு தான் மாஸ்கோ கிட்ட வந்துட்டாங்க இல்லையா ஜெர்மன் படைகள். ஆனால் ரஷ்யர்களுக்கு தான் அந்த நிலப்பரப்பை பற்றி நல்லா தெரியுது. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஜெர்மன் படைகள் எங்கெல்லாம் இருக்குதோ அவங்களெல்லாம் அப்படியே தனிமைப்படுத்துகிறாங்க. அவங்களுக்கு இப்போ உணவு கொடுக்கணும் இல்லையா ஜெர்மன் படைகளுக்கு, வேறு எங்கே இருந்தாச்சும் தானே உணவு வரும். அதெல்லாம் இந்த சோவியத் கொரில்லா படைகள் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த உணவு வரும் வழியில் வந்து ரோடெல்லாம் பேத்து குண்டு வச்சு பாம்பு வச்சு தகர்த்துறாங்க. அங்கே வந்து இவங்க காவலுக்கு இருக்காங்க. எவன் உணவு கொண்டு வந்தாலும் சுட்டு கொன்னுடுறாங்க, அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அதனால உணவு கிடைக்காமல் பல இடங்களில் வந்து ஜெர்மானியர்கள் வந்து தடுமாறுறாங்க. அது மாதிரி நோட்டம் விட்டுக்கிட்டே இருக்காங்க கொரில்லா படையினர். எங்கெல்லாம் வந்து ஜெர்மன்ஸ் வந்து வீக்காக இருக்காங்களோ அங்கெல்லாம் புகுந்து அடித்து துவம்சம் பண்ணிடுறாங்க, கொன்னுடுறாங்க. இதை வந்து ஒரு ஜெர்மன் வீரரே வந்து ஒரு லெட்டர் எழுதுறான், அவன் குடும்பத்துக்கு எழுதுறான். நாங்கள் அப்படி உணவு தண்ணி இல்லாமல் தவிக்கிறோம், ரஷ்யாவை பிடிச்சோம் தான் பேர், ஆனால் புண்ணியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி எழுதுறான். அவன் ஏற்கனவே என்ன பண்ணியிருக்கான்னா, ஒவ்வொருத்தனா அனுப்பிச்சிருக்கான், போய் உணவு கொண்டு வா, தேடிட்டு வா, எங்கே தண்ணி இருக்குன்னு பார்த்துட்டு வா, யார்கிட்ட உணவு கிடைக்குன்னு பார்த்துட்டு வான்னு சொல்லி ஒருத்தனை அனுப்புறது, 2 பேர் அனுப்புறது, 3 பேர் அனுப்புறது. போனவன் எவனுமே திரும்ப வந்ததே கிடையாது. எல்லா பயலும் கொரில்லாட்ட மாட்டிக்கிட்டானா இல்லை கொரில்லா படை கொன்றுச்சானே எனக்கு தெரியல. அதனால இப்போ நான் ஒரு 20 பேரை அனுப்பிச்சேன், கடைசியாக பார்த்தா 3 பேர் தான் உயிரோட வந்தான் அப்படின்னு அவன் லெட்டர் எழுதியிருக்கான். அந்த லெட்டர் வந்து சோவியத் படைகளுக்கு கிடச்சிருச்சு. கிடச்சோன்னே அதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரபகந்தாவாக பண்ணி மக்கள்கிட்ட இன்னும் உத்வேகம் அதிகரிக்குது. கொரில்லா தாக்குதலை பயங்கரமாக நடத்துகிறாங்க. அந்த சப்ளை செயினையே கட் பண்ணிடுறாங்க.
அதாவது ரஷ்யாவுக்குள்ளே இருக்க ஜெர்மானியர்களுக்கு எந்த இராணுவ தளவாடங்களும் வராமல் பண்ணிடுறாங்க, உணவு கிடைக்காம பண்ணிடுறாங்க. அது ஒரேடியாக பண்ணல, கொஞ்சம் கொஞ்சமாக எங்கெல்லாம் வந்து ரஷ்ய படைகள் அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் அந்த கொரில்லா போர் முறைகளை தாக்கி ஒன்றுமே வராமல் பண்ணிடுறாங்க. இதை பற்றி தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து ரொம்ப அழகாக எழுதியிருக்காரு. இந்த கொரில்லா போர் முறையெல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், ஜெர்மன் டாங்கிகள் வந்து வரிசையாக வரும் இல்லையா, அதெல்லாம் எந்த லைனில் வரும் அப்படின்னு சொல்லி இந்த சோவியத் கொரில்லா படைகளுக்கு தெரியும். அங்கெல்லாம் பெரிய பெரிய பள்ளங்கள் தோண்டி வச்சு யானையை பிடிக்கிறதுக்கு செய்வாங்க தெரியுமா, அந்த மாதிரி அப்படியே ரோடு இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் ஜெர்மானியா அந்த பீரங்கி படையை வரும்போது என்ன ஆகும், அந்த வெயிட்டு தாங்காமல் உள்ளே யானை உழுவுற மாதிரி எல்லா டாங்கியும் விழுந்துடும். இப்படியே நிறைய ஜெர்மானியா டாங்கிகளை வந்து கைப்பற்றிருக்காங்க. அப்படி கைப்பற்றிட்டு அந்த டாங்கிக்குள்ளே இறங்கி ஆராய்ச்சி பண்ணி அவன் எப்படியெல்லாம் செஞ்சுருக்கான், வீரர்கள் எப்படி அதுக்குள்ளே ரொம்ப நேரம் இருக்காங்க. ஏன்னா ஜெர்மன் டாங்கிக்குள்ளே வந்து வீரர்கள் ரொம்ப நேரம் இருக்கலாம், ஹீட் வந்து வராமல் அதுக்காக கூலிங் சிஸ்டமெல்லாம் வச்சுருப்பாங்க. அதையெல்லாம் பார்த்து ரஷ்யாவோட டாங்கிகளை வந்து இன்னும் நவீனப்படுத்துகிறாங்க. ஜெர்மன் டாங்கிகள் தாக்குனாலும் தப்பிக்கிற மாதிரி ரஷ்யா டாங்கிகளை தயாரிக்கிறாங்க. அதில் ரொம்ப ஃபேமஸ் வந்து ரஷ்யாவோட T-34, இரண்டாம் உலகப் போரில் அந்த T-34 டாங்கி தான், டாங்கினா பீரங்கி இல்லையா, அதுதான் வெற்றியை தேடி கொடுத்தது ரஷ்யர்களுக்கு. T-34 அப்படின்னு ஒரு ரஷ்யன் படம் இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு போர் திரைப்படத்தை நீங்கள் பார்த்துக்கவே மாட்டீங்க, உறுதியாக சொல்லுவேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மாதிரி சோவியத் கொரில்லா படைகளை வந்து ஜெர்மானியர்களை எப்படி வந்து அடித்து துவம்சம் பண்ணாங்க, அவங்களோட தன்னம்பிக்கையை வந்து எப்படி குலைச்சாங்க அப்படின்னு இந்த கட்டுரையில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அழகாக எழுதியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.